வணக்கம், இது நம்ம கிச்சன். இது நம்ம கிச்சனில் நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க முள்ளங்கி ரைத்தா பண்ண போகிறோம். முள்ளங்கி தயிர் பச்சடி. நான் என்ன பண்ணேன்னா, இந்த மாதிரி ஒரு குக்கரில் ஜலத்தை ஊற்றிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டை போட்டுக்கணும். இந்த மாதிரி ஒரு ஸ்டீம் குக்கரை வச்சுக்கணும். முள்ளங்கியை நல்லா அலம்பி தோலியை சீவிட்டு ஒரு 20 நிமிஷம் உப்பு மஞ்சள் பொடி போட்டு ஊற வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம வந்து ஒரு 3 விசில் வச்சு ஆவியில் வேக விடணும். அதுக்குள்ளே நான் இதுக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய் போதும். மிக்சியில் நைஸாக அரைஞ்சு வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை கட் பண்ணி போட்டுக்கிறேன். இது ஸ்டீம் குக்காகி வரட்டும், பார்க்கலாம். ரைத்தாக்கு தயிர் பச்சடிக்கு ஸ்டீம் குக் பண்ணியிருந்தோம் இல்லையா, இதை திறந்து நம்ம பார்க்கணும். இப்போ வெந்து கொடுத்துது, நல்லா வெந்துருக்கு. இதை நம்ம இதில் போட்டுக்கலாம். இது கூட ஒரு பச்சை மிளகாய் போட்டுருந்தோம் இல்லையா, அதையும் போட்டுக்கலாம். இதுக்கு மேலே இது தேவைப்படாது, ஏன்னா முள்ளங்கியே கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால இது தேவைப்படாது. இப்போ வந்து கொஞ்சம் தேங்காய் எல்லாம் நிறைய தேவை கிடையாது, கொஞ்சமாக போட்டுட்டா போதும். இப்போ ஜீரகம் 2 போட்டுக்கிறோம் இதில். இப்போ நம்ம இங்கே எண்ணெய் வச்சுருக்கோம் இந்த ரைத்தாவுக்காக. இதில் வந்து கடுகு போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் எண்ணெயை விட்டுக்கிறோம். இந்த கடுகு அதுக்குள்ளே வெடிக்கட்டும். இந்த ரைத்தா தயாராகிறதுக்கு இதை வந்து இப்போ நம்ம ஸ்டீம் குக் அரைச்சிட்டு பார்க்கலாம். இது ஒரு கோர்ஸாக அரைக்கணும். இது தாளிச்சுட்டு இதை ஆஃப் பண்ணிடுறோம். இது ஒரு கோர்ஸாக அரைச்சிட்டு இப்போ பார்ப்போம். இப்போ இதை அரைச்சாச்சு. இந்த பற்றியெல்லாம் இந்த மாதிரி அரைச்சிட்டோம் நம்ம. நீங்கள் எந்த கலந்த சாதம் பண்ணினாலும் சரி, இல்லை வந்து இந்த மாதிரி பிரியாணி, வெஜிடபிள் பிரியாணி, அப்புறம் வந்து அந்த மாதிரி இதெல்லாம் புலாவு, அப்புறம் சாம்பார் சாதம், ஒன் பார்ட்ஸ், இதெல்லாம் எது பண்ணினாலும் இந்த மாதிரி நீங்கள் வந்து தயிர் பச்சடி, ஏதோ ஒரு தயிர் பச்சடி பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து இந்த கடுகு அதில் போடுறேன்.
கடுகு வறுத்து விட்டு போடுறேன். முள்ளங்கி ரொம்ப நல்லது, ஹெல்த்துக்கு நல்லது. அது ஜென்ஸுக்கெலாம் ரொம்ப நல்லது. யூரின் இன்ஃபெக்ஷன் இருக்கிறவா, யூரின் அதுக்கெல்லாம் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான இந்த பாருங்க, இந்த மாதிரி தாளிச்சாச்சு. இதுக்கு தேவையான தயிரை நான் விடுறேன் இதில். நம்மளுடைய முள்ளங்கி தயிர் பச்சடி ரெடி. இது வந்து குழந்தைகளுக்குலாம் நீங்கள் முள்ளங்கின்னு சொன்னால் தான் தெரியும், இல்லாட்டி தெரியாது. இதேமாதிரி நீங்களும் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.